அது எப்படி ஒத்துக்குவாங்க?
அட நீங்க பாரு, நீங்க தானே அவனை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடுறீங்க. ராதாகிருஷ்ணன் mkr வெங்காயம்னுக்கிட்டு போக பாடு. நான் பாட மாட்டேன். விருப்பம்னா மேடைக்கு வாடா, இல்லைன்னா வந்திருக்கிற கார்ல ஊருக்கு போடா.
பாட சொல்லுங்கள். நீதி செத்து போச்சா?
அது அப்புறமா பாடுறேன் செல்ல, உனக்காக கண்டிப்பா. இப்ப நான் சொல்றேன், நீங்க பாடுங்க. ஓஹோ, உங்களுக்கு சொல்லித்தரேன், அவனை கூப்பிடுங்க. நான் கூப்பிட மாட்டேன். ஓஹோ ஓ கோகோ ஓட்ட போட்டு ஓ கோகோ ஓஹோ.
என் தலைவன் நடையை பார், அவன் ஸ்டைலை பார், அவன் உடையை பார், அவன் தொட்டு கும்பிட்ட அழகை பார்.
இது நூறு நாள் வேலை பாக்கு. ஏண்டா ஏய் ஒன்றும் செய்ய முடியாதுடா. ஏண்டா முண்டை ஓடுக்கிட்டு இது பண்ற? அவ காலக்கெல்லாம் உதப்பிட்டான்னா மூணு வருஷம் ஆக மாட்டா புண்ணார. ஏப்பா மாட்டு சந்தையா?
என்னடா என்ன? ஏய், தொட்டுக்கிட்டு பேசுனா உனக்கு மரியாதை அவ்வளவுதான். தள்ளின்னு பேசுற, பேசுறாங்க தள்ளின்னு பேசுற.
அவ ஒரே போட்டு வரவா? மாடு ரெண்டு மதுரை வெள்ள மணிக்கு ரெண்டு தஞ்சாவூர் குட்டி ரெண்டு கும்பகோணம் ஒண்ணாவா. நாத்து நட போகையில நானு வாரேன் பொன்வாயில. ஆத்தாடி மூத்திர கவுச்சி தாங்கலையே.
சி
இந்த பிறகு திணி முண்டை கருங்கல்லு கிட்ட மண்டையில அடிச்சு விட்டாளே. ஏண்டா அதே ஏழை லூசு மயிர் மேனே மடுவு கிட்ட மண்டையில அடிச்சு விட்டாங்க.
ஆடு ஏறுற வந்து மனுஷாலு மேல
ஆனா நீ டங்குன்னு அடிச்சல, அதுக்கு என் தம்பி சொன்னேன் பாரு, mkr வா
தெரியுதா? ம் mkr இதுலயா வாழ்றான்?
தம்பி அப்படி சொல்ற சூத்து ஊத்தி போய் மேனே.
ஏய், சூத்து ஓத்தி போயிலா.
ஏய் அடே தம்பி, அவனுக்கு நம்ம நம்ம இங்க வாடா. நீ வேணா ஏலே, நீ வேணா அரை மணி நேரம் கட்டி பிடி, நான் தெருவில் தரேன், இங்க வாடா.
அக்காவை லவ் பண்ணு.
அடே நீ குறக்காரனே செத்து போவேன், நீங்க வர. ஆனா விட மாட்டேன். கட்ட உள்ள குட்ட உள்ள கருகமணி போட்ட உள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகாமணி போட்ட புள்ள
தலை குச குச போட்டு விட்டுறாத, நான் அழுகி போவேன்.
நாரும்
உன்னழகு பின்னழகு நல்ல முகத்தழகு வாழகு.
நழகு பின்னழகு புள்ளே
அங்கிள் அங்கிள் இந்த ஆண்டி காதலே செய்யறாங்க.
தலைவா வந்தோனே சுணங்கிட்டியே தலைவா.
என்ன
லப்புள்ளிங்கி லிப்புள்ளிங்கி பாடு முண்டை.
லப்புலிங்கி லொப்புலிங்கி தலைவா.
கப்புளிங்க நல்லா செய்யி.